அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. 3 நாள் முடிஞ்சிருச்சு. 3 நாளுக்குள்ள பாடத்தையும் சரியான முறையில் பார்த்துருப்பீங்கன்னு இப்பையும் நம்புகிறேன், எப்பவும் நம்புவேன் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொன்னால் இந்த 3 நாளுக்குள்ள பாடத்தை நல்லா ரிவைண்ட் பண்ணிக்கோங்க ஒரு முறை. அதுக்கப்புறம் 4ஆவது நாள் பாடத்தில் நம்ம நுழைவோம், சரிங்களா? ஒரு தாட்டி நீங்கள் மேலோட்டமாக பார்த்துக்கோங்க. அங்கே ஒரு நானே சொல்லித்தரேன், சரிங்களா? நல்லா பாருங்கள். எழுத்து எல்லாம் அலிஃப், அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், தால், ரா, ஜா, சீன், ஷீன், சாத், லாது. லாதுங்கிற வார்த்தை எங்கே வைக்க சொல்லியிருக்கேன்? நாக்கா இங்கே வைக்கணும், ஓரத்தில். லாது, தோ, லோ, ஐன், கைன். இப்போ இது வரைக்கும் நம்ம பாடத்தை பார்த்துருக்குறோம், அப்படித்தானே? அப்போது இதுக்கப்புறம் உள்ள பாடம் கொஞ்சம் லேசு தான். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
கவனிங்க. ஃபா, இந்த ஃபாங்கிறது நம்ம இங்கிலீஷில் ஏபிசிடியில் வரக்கூடிய அந்த எஃப், அந்த ஃபா தான். ஃபா, எஃப்ஏ ஃபா. இந்த ஃபா, ஃபா, ஃபி, ஃபு இதெல்லாம் ஈஸி தான். காஃப், காஃப்னு சொன்னால் இது உள்நாக்குல இருந்து சொல்லணும். இந்த காஃபுடைய மஹ்ரஜு இங்கே தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்க. இது காஃப், சரிங்களா? இதனுடைய சவுண்டை எங்கிருந்து வெளிப்படுத்துறாங்க? இது நாக்கு, இந்த நாக்கு உள்நாக்குப்படி உள்ள தொடுற மாதிரி இருக்கு, சரிங்களா? இந்த இடத்துல இருந்து சவுண்டு வெளியாகணும், சரிங்களா? நம்மளுடைய நாக்கு நம்மளுடைய எகிரில் போய் முட்டுற அளவுக்கு சவுண்டு வெளியாகணும். காஃப் நல்லா விளங்கிக்கோங்க. இது நாக்கு, இது பல்லு, சரிங்களா? இந்த திசையில இருக்கு. நம்மளுடைய உள்நாக்கை போய் தொடுற அளவுக்கு நம்மளுடைய சவுண்டு வெளியாகணும். ஒரு நல்லா போட்டாவா தெளிவா அடிச்சு சொல்லணும், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபா, காஃப், ஃபா, காஃப். இந்த காஃபை நம்ம பயன்படுத்துகிற விதத்துல தான் அடுத்த வரக்கூடிய வெறுமனையாக சொல்லக்கூடிய இந்த காஃபை சொல்ல முடியும், புரியுதா? இந்த காஃபை ஒழுங்கா சொல்லணும்னு சொன்னா இந்த காஃப் தெளிவா இருக்கணும். இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம். இது வந்து காஃப் நல்லா அடிச்சு சொல்லணும். உள்நாக்குல போய் நம்ம நாக்கை அடிக்கணும். காஃப், காஃப், அவ்வளவுதான். இது வெறுமனையா சொன்னா போதும். இது காஃப், புரியுதா? இது காஃப், இது காஃப். லேசா சொன்னா போதும். அடுத்து லாம். லாம் எல்லாத்துக்கும் தெரியும்.
மீம், நூன், வாவ், ஹ, ஹம்சா, யா. அடுத்து நமக்கு சின்ன ஒரு பரீட்சை தான், சரிங்களா? இது வாசிங்க. தா, தோ, சா, சீன், ஷீன், ஸாத், ஹ, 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 காஃப், தா, ஜா, வாது, லோ, அலிஃப், ஐன், நூன், பா, ஃபா, கைன், யா, தா, மீம், லாம், தால். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால், இது வரிசையாக அழகாக எழுத்து நம்ம எப்படி உச்சரித்து சொல்லி கொடுத்தோமோ அதே மாதிரியே இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்கள் ஆரம்பத்தில் இந்த எழுத்துக்களை நீங்கள் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த எழுத்துக்களை சரி செஞ்சுக்கிட்டே இருங்க, பின்னால் ஈஸியாக இருக்கும். அதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். நம்ம ஓதிட்டு இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் தெளிவாக ஓதி பாருங்க, அப்போதான் பின்னாடி ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அடுத்து இந்த அலிஃப் பாத்தா உங்களுக்கு எப்போ சரியாகுதுன்னு உங்களுக்கே தோணுதோ அப்போது நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொன்னால் அடுத்த பாடத்துக்கு நீங்கள் மூவ் ஆனாங்க. அது வரைக்கும் நீங்கள் அடுத்த பாடத்துக்கு போகவே வேணாம். வீடியோ ஒரு ஒரு நாள் டெய்லியும் வரும், சில நாள் வராமலும் இருக்கலாம், சரிங்களா? அப்போது வீடியோ போகுதே அப்படிங்கிற காரணத்துக்காண்டி யாரும் அடுத்த ஒரு வீடியோவை இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு இந்த அலிஃப் பாத்தாவை ஃபுல்லாக முடிக்காம மனப்பாடம் பண்ணாம அவருடைய மஹரஜை தெரியாம ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம அடுத்த வீடியோவுக்கு போகலாங்கிற எண்ணமே வேணாம். எத்தனை நாள் ஆனாலும் இந்த மஹ்ரஜ எழுத்தினுடைய உச்சரிப்புகளை சரியான முறையில உச்சரிச்சதுக்கு பிறகுதான் நம்ம அடுத்த எழுத்துக்கு போறது ரொம்ப நல்லது, சரிங்களா? இதை மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. இப்போ இந்த படிக்கிற 2-3 நாள் நீங்க என்ன இந்த அலிஃப் பாத்தாவை ஒரு கஷ்டப்பட்டு பழகிட்டிய உங்களுக்கு சரளமா வந்துருச்சுன்னு சொன்னா பின்னாடி உங்களுக்கு ஈஸியா இருக்கும். எவ்வளவுதான் ஓதுனாலும் சலிப்பே வராம ராகமா அழகா ஓதலாம். அப்போ அதுக்கெல்லாம் இதுதான் முக்கியம், அடிப்படை இந்த எழுத்து உச்சரிப்பு, சரிங்களா? நீங்க இந்த எழுத்து உச்சரிப்பை சரி செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அடுத்த ஒரு பாடத்துக்கு போகலாம். உங்களுடைய சந்தேகங்களை நீங்க அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருங்க. என்ன சந்தேகம் வருதோ, உங்களுக்கு என்ன ஒரு தெளிவு வேணுமோ என்ன அதெல்லாம் கமெண்ட்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ அதிகமாக கேளுங்க, நான் அதுக்கு பதில் தரேன். அப்போது 4வது நாள் பாடம் இதோட போதும் இன்ஷா அல்லாஹ். நம்ம இதை சரி செஞ்சு முடிச்சுக்கலாம், சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.